சென்னை அசோக்நகர் பள்ளி ஆசிரியரை அவமானப்படுத்தி பேசிய மகாவிஷ்ணுவை சும்மா விடமாட்டேன் என அமைச்சர் அன்பில் மகேஷ் ஆவேசம். அரசு பள்ளியில் மூட நம்பிக்கையை விதைக்கும் வகையில் பேசியவரை கைது செய்யுமாறு தமிழக அரசுக்கு மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். விநாயகர் சதுர்த்தி விழா நாளை கொண்டாடப்பட உள்ள நிலையில் சென்னையில் சிலைகள், பழங்கள், பூக்கள் விலை அமோகம், வணிகர்கள் மகிழ்ச்சி. காங்கிரஸில் இணைந்தனர் மல்யுத்த வீரர்கள் வினேஷ் போகத், பஜ்ரங் புனியா. ஹரியானா சட்டப்பேரவைத் தேர்தலில் இருவரும் போட்டியிட உள்ளதாக தகவல். திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதால் மக்களுக்கு பாதுகாப்பற்ற சூழல் நிலவுவதாக எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. தொழில் தொடங்க ஏற்ற மாநிலங்கள் பட்டியலில் தமிழ்நாட்டுக்கு இடமில்லை. முதலீடு குவிவதாக கூறுவது மாயைதானா என அரசுக்கு அன்புமணி வினா. இந்தியாவிலேயே முதன் முறையாக டெங்கு வீரியம் குறித்த ஆய்வுகள் தமிழகத்தில் இரண்டு நாட்களில் தொடங்க உள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தகவல். ராஜஸ்தான் மாநிலம் அஜ்மர் பகுதியில் கொட்டி தீர்த்த கனமழை காரணமாக குடியிருப்புகளை வெள்ளம் சூழ்ந்துள்ளதால் பொதுமக்கள் அவதி. மேட்டூர் அருகே உள்ள கொல்லத்தூர் வாரசந்தையில் ஆடு விற்பனை மந்தமாக நடைபெற்றதால் விவசாயிகள், ஆடு வணிகர்கள் ஏமாற்றம். பாரிஸ் பாராலிம்பிக் உயரம் தாண்டுதலில் இரண்டு புள்ளி சுழியம் புள்ளி எட்டு மீட்டர் உயரம் தாண்டி இந்திய வீரர் பிரவீன்குமார் தங்கம் வென்று அசத்தல்.